எல்லா இடத்துலையுமே இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா புடலங்காய் மழைன்னு தாங்க சொல்லணும். பந்தல் ஃபுல்லாகவும் எங்கே பார்த்தாலும் புடலங்காய் அப்படியே காய்ச்சி பாம்பு மாதிரி தொங்கிட்டுருக்கு. பந்தலில் மட்டும் இல்லைங்க, கைப்பிடி செவர்லேயும் இருக்குது. terrace garden ஃபுல்லாகவும் அப்படியே தரையோடு படர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய வீட்டு செவரு ஃபுல்லாகவும் ஏறி அங்கங்கே காய்கள் அப்படியே தொங்கிட்டுருக்குங்க. இங்கே பாருங்கள், பந்தலில் பெருசு முதல் சின்னதாக இருக்குது. இது பாருங்கள், மாடியில் அப்படியே படர்ந்து அங்கங்கே காயும் காய்ச்சி தொங்கிட்டுருக்கு. இந்த வீட்டோட ரெண்டு அடுக்கு மாடி செவரு ஃபுல்லாகவும் இருக்குங்க. அதெல்லாம் எப்படி அறுக்கிறதுன்னு கூட தெரியல, அவ்வளோ உயரம் வரைக்கும் இருக்குது. இந்த புடலங்காய் கொடியை எப்படி வளர்த்தேன், எப்படி பராமரிப்பு பண்ணேன், எந்த அளவுக்கு அறுவடை பண்ணேன் அப்படின்ற ஃபுல் வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வீட்டுக்கு சமையலுக்கு தேவையான காய்கறிகள் மட்டும் கொஞ்சமாக அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. புடலங்காய், கத்திரிக்காய், மூக்குத்தி அவரை, அவரை, பொன்னாங்கண்ணி கீரை, இது எல்லாமே சமையலுக்கு தேவையானது கொஞ்சமாக மட்டும் அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க.